எண் தொடரில் தவறாக இடம்பெற்றுள்ள எண்ணை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட எண்கள் கவனிங்க. இதுல இரண்டு, நான்கு, ஆறு இந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய எண்கள் பாருங்க. மூணு, அப்ப இந்த எண்களை விட்டுருவோம். ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு இந்த இடத்துல கொடுக்கப்பட்ட எண்களை மட்டும் எடுத்துக்கிட்டு நாம தொடர் வரிசையை அமைக்க முயற்சி பண்ணலாம். எட்டு, இத நாலின் அடுக்கு ஒன்னு இன்ட்டு ரெண்டுன்னு சொல்லலாமா பாருங்க. நாலு பெருக்கல் ரெண்டு எட்டு. முப்பத்தி இரண்டு, இத நாலு Square பெருக்கல் ரெண்டுன்னு சொல்ல முடியுமான்னு பாருங்க. நாலு Square பதினாறு பெருக்கல் ரெண்டு முப்பத்தி இரண்டு. அப்ப அடுத்த இடத்துல அமைய வேண்டிய எண் நாலின் அடுக்கு மூணு பெருக்கல் ரெண்டு. நாலின் அடுக்கு மூணு என்னன்னு பார்த்தோம்னா அறுபத்தி நாலு. அறுபத்தி நாலு பெருக்கல் ரெண்டு நூத்தி இருபத்தி எட்டு. ஐந்தாம் இடத்துல அமைஞ்சிருக்க வேண்டிய எண் நூத்தி இருபத்தி எட்டு. ஆனா தொடர்ல நூத்தி முப்பதுன்னு கொடுத்திருக்காங்க. அப்ப இந்த இடத்துல தவறாக இடம்பெற்றுள்ள எண் நூத்தி முப்பது. அப்ப சரியான பதில் ஆப்ஷன் ஏ நூத்தி முப்பது.